அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களிடம் நேற்றைக்கு நடைபெற்ற ப்ரோ கபடியில் ELIMINATOR ROUNDல இரண்டு போட்டி நடந்துச்சுங்க. முதல் போட்டியில் பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூர் வெர்சஸ் யூபி யோதா அணி மோதினாங்க. அந்த யூபி யோதா ஜெய்ப்பூர் போட்டியில் வந்து 46-18 என்கிற புள்ளி கணக்கில் யூபி யோதா வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. நம்ம ரொம்ப ஒன் சைடாக மேட்ச் போச்சுங்க. அதாவது மேட்ச் பார்க்கவே ரொம்ப சலுப்பாக இருக்கும் மேட்ச். நல்லா ஒன் சைடாக போகுது மேட்ச், ஒரு சண்டே இல்லையா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஓகே, இந்த போட்டியில் வந்து வெற்றி பெற்று இவங்க வந்து ஹரியானா ஸ்டீலர்ஸோட மோத போகிறாங்க யூபி யோதா. அதுக்கு அடுத்த போட்டி வந்து ரொம்ப சூப்பரான ஒரு போட்டிங்க. பாட்னா வர்சஸ் you Mumba. ரெண்டு அணிகளும் ரொம்ப சூப்பராக ஆடக்கூடிய ஒரு அணிகள். இந்த பக்கம் அஜித் சௌகான், இந்த பக்கம் அயன் தேவாங் போன்ற விளையாட்டு வீரர்கள். சுதாகர் வாய்ப்பு கொடுப்பாங்க, வாய்ப்பு கொடுக்கல. இருந்தாலும் இவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. இன்னைக்கு போட்டியில் பார்த்தீங்கன்னா பாட்னா 31, you Mumba 23 என்கிற புள்ளி கணக்கில் இந்த போட்டி வந்து முடிச்சு இவங்க அடுத்து வந்து டெல்லியோட மோத போறாங்க பாட்னா பிளேயர்ஸ் அணி வந்து. அதே மாதிரி தமிழ்நாடு பிளேயர்களுக்கு வந்து சுதாகருக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு நினைச்சோம். ஆனால் அந்த இடத்துல தேவாங்கு பெரிய செல்ஃப் எடுக்கல, பெரிய ஸ்கோர் வந்து போகல. அதனால தான் சுதாகர் இறக்கி கொடுத்தா இன்னும் கொஞ்சம் லீடு போகிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். அவங்க என்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணாங்க தெரியல, ஆனால் இறக்கி விடல. அதே மாதிரி இந்த பக்கம் யூ மும்பால அல்லூர் சதீஷ், தனசேகர்லாம் வந்து விளாண்டாங்க. அது எப்போ கடைசி நேரத்தில் 3 நிமிஷம் மேட்ச் வந்து கிட்டத்தட்ட தோத்து போயிட்டாங்க. அந்த மாதிரி நேரத்தில் வந்து இறக்கி விட்டாங்க. ஒருவேளை அஜித் சௌகானுக்கு இதெல்லாம் வந்து செல்ஃப் எடுக்கல, இந்த பக்கம் தேவாங்குக்கு செல்ஃப் எடுக்கல அப்படின்னா இந்த பக்கம் அஜித் சௌகானுக்கு செல்ஃப் எடுக்கல. அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் வந்து அல்லூர் சதீஷ் இறக்கி முதலே ஆட வச்சிருந்தா, ஏன்னா போன போட்டியில் 9 புள்ளி எடுத்திருந்தாரு அவர். இந்த புள்ளி இறக்கிருந்தா கண்டிப்பாக வந்து ஒரு டஃப் காம்படிஷன் போயிருக்கும், இன்னும் கொஞ்சம் டஃப்பாக போயிருக்கும். நமக்கு வந்து ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் முன்னாடி தோத்துட்டாங்கிற முடிவு இல்லாமல் நல்லா டஃப் காம்படிஷன் வெற்றி பெறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும். தனசேகர் தான் கடைசி நேரத்தில் ஆனார், மூணு புள்ளிகள் எடுத்திருந்தாரு. இப்படி விளையாட்டு வீரர்களுக்கு வந்து எந்த நேரத்தில் என்ன தேவையோ சரியாக கொடுத்துருக்கணும். ஆனால் இங்கே கோச் வந்து அதை பண்ணாம விட்டாரு. அல்லூர் சதீஷ் இறக்கி விட்டுருக்கலாம், அஜித் சௌகானுக்கு செல்ஃப் எடுக்காத நேரத்தில் உடனே டக்குன்னு மாற்றி விட்டுருக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி முக்கியமான ஒரு போட்டி ELIMINATOR ரவுண்ட்லாம் வந்து யோசிக்கிறதுலாம் நேரம் இருக்காது, டக்குன்னு முடிவு எடுத்துடணும். அப்படி வந்து பண்ணியிருக்கலாம். இது அவங்க வந்து தோல்வி தருவாங்க. ரொம்ப சூப்பராக அஜித் சௌகான்லாம் இது 5 புள்ளிகளே எடுத்திருந்தார் போல. 5 புள்ளி தான் பெருசாக வந்து ஸ்கோர் பண்ணல. வந்து இன்னைக்கு இந்த இரணியில் வந்து நேற்றைய போட்டி வந்து நிலவரம் இதுதான். முதல் போட்டியில் வந்து யூபி யோதா அணி வெற்றி பெற்றிருக்காங்க. இரண்டாவது போட்டியில் பாட்னா பைரேட்ஸ் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த இரு அணியிலும் நான் அடுத்த இதுக்கு போகிறாங்க, செமிஃபைனல் வந்து போகிறாங்க. செமிக்கு வந்து UP Yoddha versus Haryana Steelers, Patna versus Delhi, இந்த இரு அணிகளும் மோதுறாங்க. இந்த இரு அணிகளும் வெற்றி பெற அணிகள் அடுத்து ஃபைனலுக்கு வந்து போவாங்க. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம். நான் உங்களை பற்றி சாதன காற்று ஜன்னல் பேசணும், சரிதம் மலை உங்களை பேசணும். தொடர்ந்து கபடி தகவல் குறித்து பதிவுகளை வந்து பதிவு கொடுத்துருக்கோம். ஃபாலோ பண்ணுங்க நம்மளே.